இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மே மாதம் பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். கடவுள் இந்த உலகத்தினை படைக்கின்ற பொழுது, நிர்மாணிக்கின்ற பொழுது கொஞ்சம் ஆழமாக அதை வாசித்து பார்க்கணும் நாம் இந்த படைப்பு செய்தியை. கடவுள் ஒன்றை படைக்கிறார். படைத்துவிட்டு அதை கண்ணோக்கிறார். அது எப்படி இருக்குது என்று பார்க்கிறார். நல்லது என கண்டார். வாசிச்சு பாருங்களேன் நீங்க. ஒன்றை படைக்கிறார், கடவுள் அதை பார்க்கிறார், நல்லதுதான் இது என்று கடவுள் ஒவ்வொன்றையும் பார்த்து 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 படைக்கிறார். மிக முக்கியமாக நல்லவற்றை கடவுள் படைக்கிறார். இந்த உலகமே கடவுள் பார்வையில் நல்லதான கண்டார். நல்லதானே இருக்குது, எல்லாம் நல்லா தான் இருக்குது, எதுவும் கெட்டது கிடையாது. ஆனால் மனுஷனாகிய நாம் என்ன பண்றோம்? கடவுள் படைத்து வைத்த இந்த படைப்புகளிலே இது கெட்டது, இது தீட்டானது, இவங்க தீண்டத்தகாதவங்க, இவங்க வந்து கீழானவங்க, நாம தான் மேலானவங்க என்ற பாகுபாட்டை நாம் எப்பொழுது கொண்டு வருகிறோமோ, நாமெல்லாம் கடவுள் நற்செய்தி நற்செய்தி வாசிப்பாங்க பார்ப்போம். இன்னைக்கு அவர்கள் திருடர்கள்னு சொல்றார். அவங்களாம் ஆடு திருட திருட வந்தவங்கன்னு சொல்றாரு பாருங்க. ம் நல்ல ஆயர்கள் வாசல் வழியா போவாங்க. நல்ல ஆயர்கள் சொல்லுவதை அந்த ஆடுகள் கேட்கும். அந்த ஆடுகள் மீது அந்த ஆயன் அன்பு செய்வான், அதை பராமரிப்பான், பார்த்துக்குவான். இப்படிதான் இருப்பானே ஒழிய அதுல பாகுபாடு பார்க்க மாட்டான். நீ இப்படி, நீ இப்படி, நீ தான் வசதி, நீ தான் கீழானவன், நீ மேலானவன் என்று பாகுபாடு பார்க்க மாட்டான். அப்படி பார்க்கிறவர்கள் திருடர்கள், கயவர்கள் என்று ஏசப்பா நற்செய்தி சொல்றாரு பாருங்க. இன்னைக்கு இன்னைக்கு அருமையான ரெண்டு செய்திகள் இன்னைக்கு முதல்ல வாசகம் கொடுக்குது. ஒரு செய்தி, பேதுருவுக்கு ஒரு காட்சி ஆண்டவர் கொடுக்கிறார். அதுல பெரிய பாய் விரிக்கப்பட்டிருக்குது. அதுல நிறைய விலங்கினங்கள்லாம் காட்சியா காண்றார். கடவுள் சொல்றாரு, பேதுரு இந்த எடுத்து சாப்பிடு நீ சொல்றார். அதற்கு பேதுரு சொல்றாரு பாருங்க பார்ப்போம், ஆண்டவரே, நான் இதுவரைக்கும் தீட்டானது எதையும் என் வாயில வச்சதே கிடையாது, நான் சாப்பிட்டது கிடையாது, தீட்டானது ஒன்று இது வரைக்கும் நான் தொட்டதே கிடையாது, நீங்க இதெல்லாம் சாப்பிட சொல்றீங்களே என்று பேதுரு சொல்கிறார். அதற்கு ஆண்டவருடைய பதில், நான் நல்லது என்று படைத்து படைத்து வச்சிருக்கிறேன், அதை நீ எப்படி தீட்டுன்னு சொல்ற? அதை நான் வாசிக்கிறேன் பாருங்க அந்த வார்த்தையை.
ஆண்டவரே, தீட்டானதும் தூய்மை அற்றதுமான எதுவும் ஒருபோதும் என் வாய்க்குள் சென்றதில்லை சென்றதில்லையே என்றேன். அதற்கு ஆண்டவர், தூய்மையானது என கடவுள் கருதுவதை நீ தீட்டாக கருதாதே என்று சொல்லுகிறார். கடவுள் அனைத்தையும் நல்லதான படைச்சு வச்சிருக்காரு. அது நீ எப்படி இது வசந்தது, தாழ்ந்தது, தீட்ட தீண்டக்கூடியது, தீண்டக்கூடாது நீ எப்படி முடிவு செய்யலாம்? கடவுள் எப்பேற்பட்ட கருத்தை சொல்றாரு பாருங்க. இன்னைக்கு மனுஷங்க மத்தியில் என்ன பாகுபாடு இன்னைக்கு. அது அந்த பதினொன்று இந்த வாசத்திலே முதல் பகுதி பார்க்கணும் நம்ம. தொடக்க திருச்சபையிலே ஆண்டவருடைய கிருபையை நம்பி, ஆண்டவருடைய புதுமையை நம்பி, ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க விசுவாசம் கொண்டு பிற இன சகோதர சகோதரிகள் எவ்வளோ பேர் என்ன பண்றாங்க, திருச்சபையில வந்து இணையிறாங்க, ஜாயின் பண்றாங்க, இணையிறாங்க. அதற்கு ஒரு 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 குரூப்பு களை வெட்டுது பாருங்க. இவங்கெல்லாம் விருத்த சேதனம் பெறாதவர்கள். அப்படின்னா அர்த்தம், நீங்களாம் யூதர் அல்லாதவர்கள், நீங்க உள்ள வரக்கூடாது. நீங்க எப்படி அவங்க பட்டுக்கு போய் சாப்பிடலாம் போயிட்டு? அவங்க விருத்த சேதனம் பெறாத ஒரு கீழின மக்கள் அவங்க. நாங்க தான் யூதர்கள் டாப்பு, நீங்க டவுனு. எண்ணத்தை பாருங்க சகோதரர்களே. இந்த எண்ணத்தை கடவுள் இன்றைக்கு வேறு இருக்கிறார். இன்னைக்கு அற்புதமான திருப்பாடல் நாற்பத்தி ரெண்டு, கலைமான் நீரோடையை தேடி வருவது போல ஆண்டவருக்காக என் உள்ளம் ஏங்குதுப்பா, அதை போல கடவுளுக்காக ஏங்கி வருகின்ற உள்ளங்களை ஆண்டவர் அரவணைக்கிறார். நீ அதை தடைன்னு சொல்லாத என்று இன்றைய தியானம் நமக்கு சொல்லுது. சகோதரர்களே, மனிதர் மத்தியிலே பாகுபாடு பார்க்காமல் இருப்போம். கடவுள் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். சந்திப்போம்.